Welcome back to our channel Missus Nanthupattan vlogs. எப்போதும் ஒரே மாதிரியே ஃபிஷ் ஃப்ரை செஞ்சு போர் அடிச்சிருச்சு அப்படின்னா இந்த மாதிரி கேரளா ஸ்டைலில் இந்த ஃபிஷ் ஃப்ரையை ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப டேஸ்ட் நல்லாயிருக்கும். இது எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறதுன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்றைக்கான ரெசிபி ஃபிஷ் ஃப்ரை. இதுக்கு ஒரு மிக்சர் ஜாரில் ஒரு பத்து சின்ன வெங்காயம் எடுத்துக்கோங்க, ஒரு ஆறு பல் பூண்டு எடுத்துக்கோங்க. அண்ட் இது கூடயே வந்து ரெண்டு பச்சை மிளகாய் சேர்த்துருக்கேன். நீங்கள் காரம் அதிகமாக சாப்பிடுவீங்கன்னா இன்னும் கொஞ்சம் கூட சேர்த்துக்கலாம். ஒரு சின்ன துண்டளவு இஞ்சி சேர்த்துட்டு ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துருக்கேன். அண்ட் இது கூடயே வந்து சின்ன மீடியம் சைஸ் தக்காளியை குட்டியாக சாப் பண்ணி வந்து சேர்த்துருக்கேன். நீங்கள் பெரிய தக்காளியாக இருந்ததுன்னா நீங்கள் பாதி மட்டும் சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் அளவுக்கு ரெட் சில்லி பவுடர், ஒரு ஸ்பூன் அளவுக்கு தனியா பவுடர், அதாவது கொத்தமல்லி பவுடர் இருக்கும் இல்லையா, அந்த இது காஞ்ச கொத்தமல்லி பவுடர், ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா. டிஷ்ஷுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா கிரைண்ட் பண்ணிக்கோங்க. தண்ணி எதுவும் சேர்க்க வேண்டாம். தக்காளியில் இருக்கக்கூடிய அந்த தண்ணியே வந்து கரெக்டாக இருக்கும். தண்ணி பத்தலைனா மட்டும் கொஞ்சமாக சேர்த்து நல்லா கிரைண்ட் பண்ணதுக்கப்புறம் ஃபிஷ்ஷில் சேர்த்து நல்லா வந்து மேரினேட் பண்ணி ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் அப்படியே விட்டுருங்க. நீங்கள் ஃப்ரிட்ஜில் கூட ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் அப்படியே வச்சுட்டு அதுக்கப்புறம் கூட நீங்கள் வந்து எண்ணெயில் வந்து ஃப்ரை பண்ணலாம். இதை எண்ணெயில் ஃப்ரை பண்ணுறதுக்கு முன்னாடி நீங்கள் தேங்காய் எண்ணெய் இருந்ததுன்னா அதில் கூட நீங்கள் ஃப்ரை பண்ணலாம். கேரளா சைடில் மோஸ்ட்லி வந்து தேங்காய் எண்ணெயில் தான் வந்து ஃப்ரை பண்ணுவாங்க. டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். கோகோனட் ஆயில் இல்லாத பட்சத்துக்கு நீங்கள் நார்மல் ஆயிலே வந்து இதை வந்து நீங்கள் ஃப்ரை பண்ணிக்கலாம். ரொம்ப டேஸ்ட் நல்லாயிருக்கும். இதை வந்து நல்லா ரெண்டு பக்கமும் வந்து டீப் ஃப்ரை நல்லா பண்ணி அதுக்கப்புறமா வந்து நீங்கள் சர்வ் பண்ணுங்கள். சர்வ் பண்ணுறதுக்கு முன்னாடி லைட்டாக வந்து நல்லா லெமன் ஸ்க்யூஸ் பண்ணிட்டு கொஞ்சம் ஆனியன்லாம் சாப் பண்ணி கறி லீஃப்லாம் நல்லா டீப் ஃப்ரை பண்ணி சேர்த்துட்டு சர்வ் பண்ணிங்கன்னா இன்னும் டேஸ்ட் நல்லாயிருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.